October மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு மணி வானிலை அறிக்கை. தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் மழையானது பதிவாகி வருகிறது. என்னங்க இது, எங்கள் ஊர்லலாம் மழையே பெய்யலை, சென்னை வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, ஆனால் மழையே பெய்யலையேங்க, எல்லாம் சும்மா செய்தி தானா, மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுலேருந்து ஒரு ஒரு நாளும் உங்கள் ஊரில் மழை பெய்யுமா பெய்யாதாங்கிற எல்லா செய்தியையுமே இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்க்கும்போது, அதாவது இலங்கைக்கு மேற்கு புறமாக நீடித்து வந்த ஒரு லேசான காற்று சுழற்சி தொடர்ந்து லட்சத்தீவு பகுதிக்கு போய் அது வலுவிழந்து அது அப்படியே போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேற்கு காற்று கொஞ்சம் தீவிரமாக இருக்குது. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேற்றைக்கு முந்தா நாள் நேற்றைக்கு கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கனமழை பதிவாயிருந்தது திருப்பூர் மாவட்டத்திலலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வடகடலோரம் மிகப்பெரிய பலத்த மழையை இன்று இரவு சந்திக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. இது போக போக தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை இல்லை, இன்றைக்கி அக்டோபர் மூணாம் தேதி, நாளைக்கு நாளை மறுநாள் நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையமே நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்தமான் அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று சுழற்சி, குறைந்த காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்குங்க, இன்றை விட நாளை, நாளை விட நாளை மறுநாள், இந்த வார இறுதிக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே அப்படியே வடகடலோரம், குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி வரை இருக்கக்கூடிய அந்த வடகடலோரம் மிகப்பெரிய கனத்த மழையை சந்திக்க போது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர், அப்புறம் மத்திய மாவட்டம், மத்திய மாவட்டமாக இருக்கக்கூடிய கரூர், நாமக்கல், அப்புறம் டெல்டா மாவட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் இன்றை விட நாளை அதிகமாக இருக்கும், நாளை விட இன்று மூணாம் தேதியில் இன்னைய விட நாளைக்கு அதிகமாக இருக்கும், நாளைய விட நாளை மறுநாள் இருக்கும், இப்படி இருக்குது. இது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையை வந்து நம்ம தொடர்ந்து செய்திகளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய, அதாவது வந்து ஏழு எட்டு ஒம்பது தேதி, அந்த பத்து ஏழு எட்டு ஒம்பது பத்து தேதிகளில் அப்போ தான் ஒரு தீவிர நிகழ்வு நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வருவது போல் வானிலை படங்கள் காட்டுது. அதாவது அதுக்கப்புறம் நமக்கு அக்டோபர் பதினாலு பதினஞ்சு, அந்த அக்டோபர் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணுலாம் ரொம்ப தீவிரமாகி நம்மளுடைய அதாவது லட்சத்தீவு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழற்சி வந்து ரொம்ப தீவிரமாகி நேராக மும்பை போவது போல் வந்து பார்த்திங்கன்னா வானிலை படங்கள்லாம் காட்டுது. வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியை நம்ம உண்மையை நம்ப முடியாது, அது நாலு நெருங்க நெருங்க தான் நம்ம நம்ப முடியும். அரபிக்கடல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரபிக்கடல் லட்சத்தீவில் ஒரு தீவிர நிகழ்வு வந்து உருவாகி மும்பைக்கு செல்வது போல் வானிலையுடைய தரவுகள் வானிலை தரவுகள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. எது எப்படியோ நம்ம தமிழகத்துக்கு இனிமேல் இரவு மாலை இரவு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக வட தமிழகத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, எல்லா செய்திகளையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம், நன்றி.